எல்லோரும் பேசும் பொழுது ஒரு மிகப்பெரிய சவால் சவால் என்று சொல்லிட்டு இருந்தார்கள். congress எப்பொழுதுமே இந்த சவாலை சமாளித்து வெற்றி காண்கின்ற பேரியக்கம் தான் congress பேரியக்கம். ஆனால் இப்பொழுது சவால் யாருக்கு வந்திருக்கிறது என்றால், இந்த தேசத்திற்கு சவால் வந்திருக்கிறது, நம்முடைய மண்ணுக்கு சவால் வந்திருக்கிறது, பிரித்தாளும் கொள்கை நடந்து கொண்டிருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இந்த ஆபத்தை தவிர்க்க வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் congress பேரியக்கத்தின் தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும். நம்முடைய அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி அவருக்கும், இந்த தேசம் முழுவதும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற நம்முடைய அருமை இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாடு எங்கே போயிருக்கிறது என்பதை பற்றி, இந்தியாவில் நடக்கின்ற அசாதாரண சூழ்நிலைகளை பற்றி எல்லாம் தலைவர் பெருமக்கள் பேசினார்கள். மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும், இந்த நாட்டை காக்க முடியும் என்றால் அது இந்திய தேசிய காங்கிரசால் மட்டும்தான் முடியும். எல்லா மக்களுக்குமான கட்சி, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது congress பேரியக்கம் மட்டும்தான். என் அருமை அண்ணன் அழகிரி அவர்கள் மிகவும் தெளிவாக சொன்னார்கள். அவருடைய பணி என்பது எல்லோராலும் பாராட்டக்கூடிய பணி. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் யாரும் வெளியில் வர அச்சப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் இரட்டை படுகொலை நடந்த இடத்தில அந்த குடும்பத்தாரை எல்லாம் சந்தித்து அங்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். இதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகள். இந்த அறிவிப்பு வந்தவுடன் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டார்கள், உங்கள் தலைவர் அழகிரியை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று. அவருடைய அளப்பரிய பணி, எல்லோரையும் அரவணைத்து செல்வது, எல்லோரிடம் அன்பாக நடந்து கொள்வது, எந்த நேரமும் கட்சிக்காக உழைப்பது, கொரோனா பெருந்தொற்றும் காலத்தில் நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டது, இதையெல்லாம் மறக்கவே முடியாது. அவருடைய காலத்தில் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பெற்று இருக்கிறோம் நாம். ஆகவே இந்த பணிக்கு நெஞ்சார நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவருக்கு நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு இயக்கம் கூட்டு சிந்தனையோடு ஒரு கூட்டு முடிவெடுக்கிறது என்றால் அந்த இயக்கத்தை யாராலும் வீழ்த்த முடியாது. பல தத்துவங்களை, பல முன்னுதாரணங்களை இங்கே தலைவர் பெருமக்கள்லாம் சொல்லினார்கள். நம்முடைய முதல் சவால் என்பது இந்த பாசிச பாஜக ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்ற வேண்டும் என்ப ஒரே ஒற்றை இலக்கோடு நாம் பயணம் செய்ய வேண்டும். அதிகாரத்திலிருந்து அவர்களை அகற்ற வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பு. சண்டிகார் மேயர் தேர்தலில் எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு செய்தார்கள், ஜனநாயகத்தை வேறறுத்தார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை கொச்சைப்படுத்தி உலக நாடுகள் எல்லாம் காரி துப்பும் அளவிற்கு பாஜக நடந்து கொண்டது என்று. அரசியலமைப்பு சட்டம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி இந்த தேர்தல் தில்லுமுள்ளு செய்து பாஜக வேட்பாளர் மேயராக இருக்கிறார். இந்த தேர்தலை ரத்து செய்கிறோம், உண்மையான வேட்பாளர் யாரோ அவரை நாங்கள் நியமிக்கிறோம் என்று வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஜனநாயகம் இன்னும் செத்து போகவில்லை, நீதி இன்னும் மடிந்து போகவில்லை, இன்னும் உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்பதற்கு நேற்று வந்த தீர்ப்பு ஒரு முன்னுதாரணம். மோடி அவர்களை, பாஜகவின் தலைவர்களை நான் ஒன்று மட்டும் இந்த தருணத்தில் கேட்க விரும்புகிறேன். பாகிஸ்தானில் மட்டும்தான் சர்வதிகார ஆட்சி நடக்கும். பாகிஸ்தான் மட்டும்தான் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுக்கும். அந்த அளவிற்கு இன்று இந்தியாவை உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுக்கும் அளவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் எப்படியாவது கால் ஊன்றி விடலாம், மாயை அரசியல் செய்யலாம், இயற்கைக்கு முரணாக உண்மைக்கு புறம்பாக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு கனவு கண்டிருக்கிறார்கள். congress பேரியக்கத்தின் தொண்டர்கள் ஒருபோதும் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற அனுமதிக்க மாட்டார்கள் என்ற செய்தியை நான் இப்பொழுது பதிவு பண்ண தயாராக இருக்கிறேன்.